அப்பா, இந்த பாட்டி உள்ள போயிருச்சு. இந்த நேரம் பார்த்து இந்த காலிங் பெல் அமுக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். வந்து பார்த்து இந்த பாட்டி ஏமாறுறத பார்க்குற சந்தோஷம் இருக்கே
அப்படின்னு காலிங் பெல் அமுக்கிட்டு ஓடி போய் அந்த மரத்து பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த பாட்டி வெளியே வந்து திறந்து பார்த்தப்ப யாருமே இல்லை. தினமும் இப்படியே தான் நடக்குதுன்னு கவலைப்பட்டாங்க. என்ன இது, தினமும் இந்த மாதிரியே தான் நடந்துகிட்டு இருக்கு. வயசானவன் கூட பார்க்காம என்னை இப்படி வம்பிழுக்கிறாங்களே. நிம்மதியா இப்போதான் படுக்கலான்னு படுத்தேன் மாத்திரையை போட்டு. திடீர்னு காலிங் பெல் அமுக்கி இப்படி எழுப்பி விட்டு யாரையுமே காணானா என்ன அர்த்தம்? இதே வேலையாக தான் 2-3 வாரமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி உள்ளே போயிட்டாங்க.
அப்பா, இந்த பாட்டி எப்படியோ ஏமாத்தியாச்சு. இன்னைக்கு இருக்க சந்தோஷம் இருக்கே அப்பா. இதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு போயிடுவோம்.
அடுத்த நாளும் வழக்கம் போல காலிங் பெல் அமுக்கலான்ட்டு வந்தான்.
இன்னைக்கும் யாரும் இல்லை, எப்படியாச்சும் அமுக்கிட்டு ஓடிடுவோம்
அப்படின்னு வேகமா காலிங் பெல் அமுக்கிட்டு மரத்துக்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டான். என்ன இது, தினமும் என்னை முட்டாளா ஆக்குறாங்களா? அந்த பாட்டி கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தாங்க. அங்க பிரகாஷ் நிக்கிறத கவனிச்சாங்க. ஆனா பிரகாஷ் அந்த பாட்டி பார்த்துட்டாங்கங்கிறது தெரியல அவனுக்கு.
ஐயா ஜாலி, இன்னைக்கும் இந்த பாட்டியை நம்ம ஏமாத்திட்டோம். இன்னைக்கும் இதே ஜாலியோட வீட்டில் போய் தூங்கலாம்.
அன்னைக்கு சாயந்தரம் அந்த பாட்டி பிரகாஷ் வீட்டு கதவை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. பிரகாஷ், பிரகாஷ், வெளியே வாப்பா. பிரகாஷ், அலமு பாட்டி வந்திருக்கேன், கதவை திறப்பா. பிரகாஷ், உள்ள வாங்கம்மா, ஏதாவது சாப்பிட்றீங்களா? பிரகாஷ் எதுக்கு கேட்குறீங்க?
ஐயோ, இந்த அலமு பாட்டி சவுண்டு தான் கேட்குது. ஒருவேளை காலிங் பெல் அடிச்சதை பார்த்துருச்சு போல, வந்து அம்மாட்ட போட்டு கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா இன்னைக்கு என்ன வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்த போறாங்க. ஐயோ, என்ன பண்றது, இங்கேயே ஒளிஞ்சுக்கலாமா?
இல்லைம்மா, பிரகாஷ் ரொம்ப நேரம் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தான். நான் வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டான் போல. அதான் எதுக்காக தட்டினாங்கிறத கேட்கலான்ட்டு வந்தேன். கொஞ்சம் அவனை கூப்பிடுறியா? நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். அப்படியா பாட்டி, இருங்க நான் அவனை கூப்பிட்றேன். பிரகாஷ், பிரகாஷ், உன்னை தேடி அலமு பாட்டி வந்திருக்கிறாங்க, வா வேகமா. எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன், வாப்பா வேமா. பிரகாஷ்.
இதுக்கு மேலே ஒளிஞ்சிருக்க முடியாது, பேசாம நம்ம போய் சரண்டர் ஆயிடலாம்
அப்படின்னு ரொம்ப நேரம் கழிச்சு உள்ளே இருக்க முடியாம அவனும் அந்த பாட்டிக்கிட்ட போனான். பிரகாஷ், அலமு பாட்டி வீட்டை ரொம்ப நேரம் தட்டுனியாமே, எதுக்காக கூப்பிட்டு? அவங்க வந்து கேட்குறாங்க பாரு.
அம்மா, அது வந்து, அம்மா அது வந்து.
ஓ பிரகாஷ், எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு நீ எதுக்காக வந்தேன்னு. தினமும் அவன் என்கிட்ட பாட்டிங்கிற உரிமையில சாக்லேட் வாங்கி சாப்பிடணுன்ட்டு வருவான். இப்போ கொஞ்ச நாளாக கொடுக்கறதில்ல, அதுக்கு தான் வந்திருப்பான்.
இந்தா கண்ணா சாக்லேட், இனிமேல் கதவை தட்டுனா கொஞ்ச நேரம் நில்லு, அப்பதானே நான் வந்து உனக்கு சாக்லேட் தர முடியும். புடி, இதை வாங்கிக்கோ என்ன, இனிமேல் காலிங் பெல் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நில்லு, அப்பதான் நான் வந்து எடுத்துட்டு வந்து தர முடியும். அந்த பாட்டி அவன் எவ்வளவு தொந்தரவு பண்ணியிருந்தாலும் அது எதையுமே மனசுல வச்சுக்காம அவனுக்கு சாக்லேட்டை சிரிச்ச முகத்தோட கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு அவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த பாட்டியவா இத்தனை நாள் தொந்தரவு பண்ணோன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டான்.
பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, உங்களை இத்தனை நாள் தொந்தரவு செஞ்சுட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் எதையுமே மனசில் வச்சுக்காம எனக்கு சாக்லேட் கொடுக்குறீங்க. என்னைய எங்கள் அம்மா திட்டிடக்கூடாதுன்னு அந்த இதை அப்படியே மாற்றியும் சொல்கிறீங்க. இனிமேல் உங்களை நான் கதவை தட்டி தொந்தரவு பண்ண மாட்டேன்.
அப்படிலாம் இல்லைப்பா, நீ இந்த பாட்டியை ஞாபகம் வச்சு என் கூட விளையாட வரையில எனக்கு இதுவே போதும். உங்களை மாதிரி பிள்ளைங்களாம் என்கிட்ட விளையாடுற வரதே எனக்கு சந்தோஷம்தான்.